இன்னும் ஒரு முக்கியமான தகவலும் இன்றைய தினம் தினகரன் பத்திரிகையினுடைய முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். செந்திலின் நிர்வாகத்தில் ஊழல் முறைகேடுகள் இடம்பெற்றனவா, ஆராய விசாரணை குழுவை நியமித்த கிழக்கு ஆளுநர் என்பதாக அந்த செய்தி இன்றைய தினம் கேள்விக்குறியுடன் கூடிய செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணலாம். கிழக்கு மாகாணத்தின் முன்னாள் ஆளுநர் செந்தில் தொண்டமான் நிர்வாகத்தின் கீழ் நடைபெற்ற ஊழல் முறைகேடுகளை ஆராய விசாரணை குழு ஒன்று நியமிக்கப்பட்டிருக்கின்றது. கிழக்கு மாகாண ஆளுநராக இருந்த செந்தில் தொண்டமான் அரசாங்க வளங்கள், வாகனங்கள், அரசாங்க வளங்கள் மற்றும் நிதியை துஷ்பிரயோகம் செய்தது, முறைகேடான பதவி உயர்வுகள் மற்றும் இடமாற்றங்கள் என்பவற்றில் அடிக்கடி சிக்கியிருந்தார். இந்நிலையில் கிழக்கு மாகாணத்தின் தற்போதைய ஆளுநர் பேராசிரியர் ஜெயந்தலால் ரத்னசேகர செந்தில் தொண்டமான் நிர்வாகத்தின் கீழ் நடைபெற்ற ஊழல் மோசடிகள் தொடர்பான முறைகேடுகளை ஆராய மூவர் கொண்ட விசாரணை குழுவை நியமித்திருக்கின்றார். செந்தில் தொண்டமான் நிர்வாகத்தில் நடைபெற்ற ஊழல் முறைகேடுகள் தொடர்பில் தற்போது ஆளுநர் அலுவலகத்துக்கு கிடைத்துள்ள ஏராளமான முறைப்பாடுகள் மற்றும் எதிர்வரும் நாட்களில் கிடைக்கப்பெறவுள்ள முறைப்பாடுகள் என்பவை இந்த விசாரணை குழுவிடம் ஒப்படைக்கப்படவிருக்கின்றன. முறைப்பாடுகளின் உண்மைத்தன்மை ஆராயப்பட்டு பொருத்தமான சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்று கிழக்கு மாகாண ஆளுநர் அலுவலகம் விடுத்துள்ள செய்தியில் குறிப்பிடப்பட்டிருப்பதாக இன்று தினம்.